டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல இருந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் மாத ராசி பலன்கள். இனிமேல் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி எல்லாம் இருக்க போகிறது, கிரகநிலைகள் என்ன மாதிரி இயக்க போகிறது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான கோணத்துல நான் தொடர்ந்து உங்களோட பயணிக்க போறேன். இந்த தமிழ் மாசம் பங்குனி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி கொடுக்க போகுது, என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது. தன்னுடைய கனிவான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய கன்னிராசி நேர்களே, யூஸ்வலி நான் கன்னிராசிக்கு நிறைய கோட் கொடுப்பேன். இந்த தடவை ஏன் இப்படி கொடுக்குறேன்னா, இந்த தடவை இதுதான் தேவைப்படுது. வாங்க, இந்த கிரகங்கள்லாம் சேர்ந்து கோச்சாரத்தில் அமர்ந்து ஏழாம் இடத்தில் இத்தனை கிரகங்கள் அமைந்து உங்களை என்னவெல்லாம் பண்ண போகிறதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் சூப்பரா இருக்கு. யார் என்ன சொன்னாலும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. எனக்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஐயோ கன்னிராசியா இல்லையே, கன்னிராசி ஃப்ரெண்ட்ஸ் இல்லையேன்ற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்க போகுது. ஏன்னா ராசிநாதன் தானே பார்க்குற, இதை தாண்டி வேற ஏதாவது ஒரு பெரிய விஷயம் வேணுமா என்ன? தான் வீட்டை தானே பார்க்கக்கூடிய கிரகங்களுக்கு எப்பயுமே வலிமை அதிகம் நான் சொல்லிட்டே இருக்கேன். அந்த வகையில புதன் உட்கார்ந்து உங்களுடைய கண் உங்க வீட்டையே பார்க்கறாரு. பத்தாவதுக்கு சுக்கிரன் உங்க வீட்டை பார்க்கறாரு, சூரியன் உங்க வீட்டை பார்க்கறாரு, ராகு உங்க வீட்டை பார்க்கறாரு, இன்னும் சொல்ல போனா மிஸ்டர் சனி அவர் உங்க வீட்டை பார்க்கறாரு. வேற என்ன வேணும்? கன்னிராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அப்படியே கெத்து ஏறப்போகுது. அப்படி சொல்லாமா? இது வரைக்கும் இல்லாம ஒண்ணு சொல்லிட்டா நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு 10 பேர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு உட்கார்ந்து இருந்தீங்கன்னா, இனிமே 10 பேர் உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு உட்காந்துருக்க போறாங்க. அந்த அளவுக்கு விஸ்வரூப வளர்ச்சி தொழிலில் இருக்கிறது. ஏழாம் இடம் அப்படின்றதே என்ன தெரியுமா? ஸ்பௌஸ் மட்டும் இல்லை, சமூகத்திலான ஒரு மரியாதை, பார்ட்னர்ஷிப், இது எல்லாமே ஏழாம் இடம் தான். பிரம்மாண்டமான வெற்றிங்க. தொழில சூப்பரா இருக்க போதுங்க. அதுவும் மே மாசத்துக்கு அப்புறம் இரண்டாம் இடத்துக்கு வர குருவோட பார்வை கிடைக்க போகுது. கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ட்ரெயின். என்னதான் ஏழாம் இடத்துல வந்து கண்டக சனியாக அது உருவாகி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தா கூட அது சுபரோட வீட்டில் ரொம்ப பெருசாலாம் உங்களை ஒன்றும் பாதிக்க போறது கிடையாது. தொழில் முன்னேற்றம் அப்படின்றது இருக்கு, இடமாற்றம் கண்டிப்பா இருக்கு. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை என்ன பண்ண போறீங்கன்னா, இந்த இடத்துக்கு மாறலாமா, அந்த இடத்துக்கு மாறலாமா, ஆஃபீஸ் எங்கே மாத்தலாமா, வீட்டுல இருந்தே வேலை பார்க்கலாமா, ஆஃபீஸ்க்கு போய் தான் வேலை பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிக்க போறீங்கன்னா பாருங்களேன், இப்படிதான் இருக்கு. வேலை அப்படின்ற இடத்துல வந்து கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க போகுது. இது வரைக்கும் இல்லாம கொஞ்சம் தூக்கம் அப்படின்ற இடத்துல மட்டும் கொஞ்சம் லைட்டா டிஸ்டர்பன்ஸ். எதுல கவனம்? தொண்டை கண்டிப்பாக கவனம். லைட்டா கன்னிராசிக்காரங்க வாயால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்து கொண்டு, நீங்க டீச்சரா இருக்கீங்க, வக்கீலா இருக்கீங்க, நிதி சார்ந்த நிறுவனத்துல இருக்கீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய த்ரோட்டை பார்த்துக்கணும். இந்த டான்சில்ஸ் மாதிரியான விஷயங்கள், தைராய்டு மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களை அஃபெக்ட் பண்றதுக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்கு. ஏன்னா ராகுவும் சேர்ந்து நம்மளை பார்க்குறாரு இல்லையா, அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொண்டை சம்பந்தப்பட்ட இடத்துல, தொற்றுநோய்களோட உபாதத்துல, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். கழுத்து சம்மந்தப்பட்ட இடத்த, வயிறு, அடிவயிறு, ஏன்னா கன்னி அப்படின்னாலே கொஞ்சம் அடிவயிறை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதனால அடிவயிறை கொஞ்சம் பார்த்துக்கிறது. பெண்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ் இதெல்லாம் வர்றதுக்கான அமைப்பா இருக்கு, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்படியே இன்னும் கரெக்டாக செவ்வாயோட பொசிஷன் பார்க்கும்போது அதுவுமே புதன் வீட்டில் உட்காந்துனால நிறைய பேருக்கு பல்லு போய் செக் பண்றது, கண்ணு போய் செக் பண்றதெல்லாம் நடக்கும், நடக்க வச்சிருவாங்க. அதனால யாராவது கண்ணாடி போடுற மாதிரி இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு கண்ணாடியை போட்டு வந்துருங்க. இல்லை அதனால ஒரு பெரிய பிரச்சனை. ஒரு தடவையாவது நீங்க இந்த மாசத்துல போய் பல் செக்அப் பண்ணிட்டு வருவீங்க. இல்லை உங்களுக்கு ஒரு பேப்பரை கொடுத்து நாங்கள் 20 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கெல்லாம் பல் செக் பண்றோம்னு சொல்லி உங்களை கூட்டு போய் உட்கார வச்சு பல்ல என்ன இருக்குன்னு சொல்லி காட்டிடுவாங்க. ஏன்னா செவ்வாய்னாலே பல்லு தாங்க. எல்லாம் காரணத்துவத்தோட தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதனால கண்டிப்பாக பல்லு கண்ணு செக் பண்றது நல்லது. செக் பண்ற மாதிரி ஒரு சூழல் அமைஞ்சதுன்னா ஓகே, கிரகம் வேலையை செய்யுதுன்னு நினச்சி சந்தோஷமா இருந்துக்க வேண்டியதான். சரியா? பல் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. எலும்பு அப்படின்னு கொஞ்சம் சில பேருக்கு தசாபுத்திகள் சரியில்லாத வச்சு எலும்பு சம்மந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு. கொஞ்சம் பேக் படிக்கிறது, கொஞ்சம் பின்னாடி சொல்லக்கூடிய அந்த T1 2 ட்ராக்கெல்லாம் கொஞ்சம் பெயின் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. வயதானவர்களாக இருந்தாலும் கொஞ்சம் ஆர்த்தோவெல்லாம் பார்க்கணும், கொஞ்சம் ஃபிசியோ எடுத்துக்கோங்கன்ற மாதிரி டாக்டர் பேஸ்லாம் கேட்டு வந்து அதை வந்து நீங்கள் பண்ணலாமான்ற மாதிரி யோசிக்கக்கூடிய டைம்லாம் இருக்கு. ஏன்னா நரம்புகள் ஃபுல்லாமே புதனை குறிக்கக்கூடிய காரகத்துவம் தான். அது கொஞ்சம் வலுவாக இல்லாத தன்மையில் இருப்பதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் கிரியேட் பண்ணி விடுவார். வலுவாக இருந்தால் பாசிட்டிவ் சைனு, வலு கம்மி இருந்தால் அதோட நெகட்டிவ் சைனை கொஞ்சம் உங்களுக்கு காட்ட போறாரு. அதுதான் மட்டும்தான். அதனால அந்த இடத்துல கொஞ்சம் கன்னிராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். என்ன பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சூப்பரா இருக்கு. நான் சொன்ன மாதிரி ஒரு கெத்தா இருக்க போறீங்க, மாசா இருக்க போறீங்க. எப்ப கெத்து வரும்? ஏன் எப்போ வரும் சொல்லுங்க? ஒன்னா நம்ம கிட்ட ஒரு நல்ல வேலை இருந்தா வரும், நம்ம கிட்ட ஒரு உடைமை இருந்தா வரும், நம்ம கிட்ட ஒரு ஆளுமை இருந்தா வரும், நம்மளுக்கு கல்யாணம்னா வரும். சொசைட்டில மதிப்பு கிடைச்சாதானே கெத்தா வரும், சும்மா வந்துருமா? அப்ப சொசைட்டில மதிப்பு கிடைப்பதற்கான எல்லா வேலையும் இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் பண்ண போகுது. இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்குன்றதே சூப்பர். நிறைய பேருக்கு வந்து தன வருவாய் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கு. கன்னிராசிக்காரங்க எதுல கவனமா இருக்கணும்? அம்மாவோட உடம்புல மட்டும் கவனமா இருக்கணும். அம்மாக்கு சின்ன சின்ன சர்ஜரி பண்றது, ஆப்ரேஷன் பண்றது, கேது இருக்கிறனால சில பேருக்கு இந்த கேன்சர் சம்பந்தமா கேட்கறது, அதை பத்தி பேசுறது, சுத்தி இருக்கவங்க அதை பத்தி, இந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா கேதுலாம் அதை இண்டிகேட் பண்ணுவார். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்து, இல்லை அவங்கள போய் ஹாஸ்பிட்டல்ல பார்க்கறது, இந்த மாதிரி சின்ன சின்ன அலைச்சல்கள் உங்களுக்கு வருவதற்கான நேரமா இருந்த பங்குனி மாசம் முதல், அதாவது ஏன்னா ஏப்ரல் 15ஆம் தேதி வரைக்கும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி கவலையப்பட வேணாங்க. ஏப்ரல் 15க்கு அப்புறம் அல்டிமேட்டா இருக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு. ஏன்னா சாதாரணமாலாம் நான் சொல்ல முடியாது. ஏன்னா இரண்டாம் இடம் முழுக்க போகிறது, நான்காம் இடம் முழுக்க போகிறது, நான் சொல்லிட்டே இருக்கேன். குருவோட பார்வை வந்து இரண்டாம் வீட்டுக்கு கிடைக்குது, நான்காம் வீட்டுக்கு கிடைக்குது, ஆறாம் வீட்டுக்கு கிடைக்குது. நல்லா இருக்கு. கன்னிராசிக்காரங்களுக்கு மோசம்னு சொல்ற மாதிரி இல்லை. இந்த ஒரு வருஷம் நல்லா இருக்கக்கூடிய ராசியில ஒரு ராசி கன்னிராசி தான். மிச்சத்தை அப்புறம் பாத்துக்கலாம். இப்போதைக்கு இந்த ஒரு வருஷம் நல்லா இருக்கு. எக்ஸ்பெஷலி அந்த ஒரு வருஷம் நல்லா இருக்கிறதுக்கு பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம், மார்ச் டு ஏப்ரல் அப்படின்றது இருக்க போகுது.
ஸோ கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கவனம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம், சாப்பிடுகிற சாப்பாட்டில் கவனம். கொஞ்சம் வெந்நீரே குடிங்க, சில்லுன்னு ஏதாவது குடிச்சேன்னா சனினாலே சில் பிளானட் தாங்க, கோல்டு பிளானட் தான். அதனால அவர் உங்களை பார்க்குறாரு அப்படின்னா கொஞ்சம் கோல்டுன் மூலமாக சில உபாதைகளை கொடுத்தல், உங்களுக்கு கொடுக்கறது இல்லை உங்க ஸ்பௌஸுக்கு கொடுக்கறது, பல் கூச்சத்தை கிரியேட் பண்றது, இதெல்லாம் பண்ணுவார். இன்னும் எக்ஸ்பெஷலி நீங்க சாதாரண குடிசையில இருந்தா கூட இந்த தடவை என்ன பண்ண போறீங்க, ஏசி வாங்கி சில்லுன்னு இருக்க போறீங்க. சனி சொன்ன மாதிரி கூல் பிளான்ட் ஏசிலாம் இண்டிகேட் பண்றவர். சுக்கிரன் சனி சேர்ந்தாலே கொஞ்சம் காசு பணம்லாம் கையில வந்து தாண்டவம் ஆடும். அது ஒரு நல்ல அமைப்பு. இயல்பாகவே யார் ஜாதகத்துல சுக்கிரன் சனி சேர்ந்திருக்கோ கண்டிப்பா வந்து அவங்கள்ட்ட காசு இல்லைன்னு சொன்னா நம்பாதீங்க, நிறைய வச்சிருப்பாங்க, லிக்விட் கேஷா வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி சனி சுக்கிரன் சேர்க்கையோட அந்த இடம் உங்களை பார்வைப்படுவதனால் கண்டிப்பாக பண வரவு அப்படின்றது அதிகரிக்க போகிறது. அது மீடியா ஃபீல்டில் இருக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு தான் எக்ஸ்ட்ராடினரி இருக்கும், நிறைய வியூஸ் வருவாங்க. ஏன்னா ஏழாம் இடமே நான் சொன்ன மாதிரி சமூகம் வியூஸ், நிறைய வியூ வர்றதுக்கான வாய்ப்புலாம் கன்னிராசிக்காரங்களுக்கு மீடியா ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு இருக்கு. நீங்க சினிமா ப்ரொடியூசரா இருந்தீங்கன்னா இந்த தடவை அல்டிமேட்டான டைம் பீரியட் தான், நிறைய மக்கள் உங்க படத்தை பார்க்கறதுக்குள்ள வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. நீங்க படிக்கிற மாணவர்களா இருந்தீங்கன்னா சூப்பரா இருக்க போறீங்க, நிறைய பெயர் புகழ் அந்தஸ்தெல்லாம் கிடைக்க போகுது, நல்ல ஒரு டீச்சர் கிடைக்க போறாங்க, நல்ல குருமார்கள்லாம் கிடைக்க போறாங்க. நீங்க வியாபாரம் பண்ணக்கூடிய ஆளா இருந்தா நிறைய ஆட்கள் உங்களுக்கு உங்க கடைக்கு வர போறாங்க. அதன் மூலமாக வியாபார விருத்தி. நெகட்டிவ்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, டிபெண்ட்ஸ் அப்பா நீங்க என்ன தொழில் பண்றீங்கன்றதை பொறுத்து அதுல ஒரு பிளஸ் சைன் தான் உங்களுக்கு கிரியேட் ஆகுது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியை உச்சமாகி இருக்கிறார், அதுவே ஒரு சூப்பர் சைனு. உச்சமாகி உங்களையே பாக்குறாரு. இல்லை என்னன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியும் உங்களை பாக்குறாரு, உங்க ராசிநாதனும் உங்களை பாக்குறாரு, சனியும் உங்களை பாக்குறாரு, ராகுவும் உங்களை பாக்குறாரு, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சூரியனும் உங்களை பாக்குறாரு. அவர் என்னதான் 12ஆம் வீட்டு அதிபதியாகவே இருந்தாலும் புதன் சூரியன் ரொம்ப, புதனுக்கு சூரியன் ரொம்ப பிடிக்குங்க. சூரியன் வேணா அப்படியே யோசிக்கலாம், பட் புதனுக்கு சூரியனை ரொம்ப பிடிக்கும். அப்ப அந்த நேரத்துல சூரியன் பார்க்கும்போது தலைமைத்துவம் அதிகரிக்கும். அந்த கெத்தை யார் கொடுப்பாருன்னா சூரியன் தான் கொடுப்பாரு. நான் சொன்னேன்ல, இப்போ ஒரு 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 மாதிரியான ஒரு இது வரப்போகுது உங்களுக்கு அப்படின்னு சொன்னேன்ல, அந்த வலிமை, அந்த மனோதிடம், அந்த ஆளுமை யார் கொடுப்பாருன்னா அங்கிருந்து பார்க்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு கொடுப்பார். ஸோ நல்லா இருக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு, மோசமா சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம மிச்சத்தை ஏப்ரல் மாச பலன்கள், தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடியதுல இருந்து தமிழ் புத்தாண்டு பலன்கள்லாம் பார்க்க போகுது, நம்ம அதை பார்த்துக்கலாம். சித்திரை மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். பட் இப்போதைக்கு சூப்பரா இருக்கு. உங்களுடைய வாழ்வியலில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான முகாந்திரங்கள் தெரியக்கூடிய மாதமாக இருக்கு. ஏன்னா ஏழாம் இடமே திருமணம். நிறைய கன்னிராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆறுது, நிச்சயதார்த்தம் ஆறுது, பொண்ணு பார்க்கறது. இல்லை கன்னிராசிக்காரங்க வீட்டில், ஏன்னா இரண்டாம் வீடும் உச்ச அடைஞ்சிருக்கு. கன்னிராசிக்காரங்க வீட்டில் இருக்கிற அக்காவுக்கு தங்கச்சி கல்யாணம் நடக்கிறது, அதுக்கு பொண்ணு பார்த்துட்டு போறது, அவர் மேட்ரிமோனில கொடுக்கறது, குழந்தை பிறப்புக்கு சொல்றது, இதெல்லாம் இருக்கு. இல்லை வீட்டுக்கார சர்ப்ரைஸ் பண்றேன், கம்ப்ரஸ் பண்றேன்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஆடை ஆபரண சேர்க்கை பண்றது, கொஞ்சம் வந்து ரெசார்ட்டுக்கு சுத்துறது, அதெல்லாம் உண்டு. அங்க போய் மகிழ்வா இருக்கிறது, இந்த மாதிரி நல்லா இருக்கு. அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. இது வரைக்கும் இல்லாம அவங்க வீட்டுக்காரர் வந்து உங்கள் அமுத மொழியால் பேச போகிறார். நல்லா இருக்கு, கவலைப்படுற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
நல்ல சர்ப்ரைஸையும் நிறைய பரிசுகளையும் வாங்கி மகிழக்கூடிய, கொடுத்து மகிழக்கூடிய மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் அப்படின்றது இருக்கு. நல்லா இருக்குங்க, கவலைப்படுறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. ஹெல்த்ல மட்டும் கவனம் தேவை. பேசும்போது ஆவணம் என்ன சொல்றது, எல்லாமே டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு விஷயத்த தரகு விஷயம்லாம் பேசுறீங்கன்னா ஆவணத்தை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாராவது வந்து உங்களை அந்த பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, இந்த பாண்டில், ஏன்னா ராகு கொஞ்சம் பிரம்மாண்டம், புதன் வந்து டாக்குமெண்ட் இதெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் அதுல வந்து உங்களை இது பண்ணுவாரு. இன்னும் சொல்ல போனா ராகு புதன் சேர்ந்தாதாங்க பயங்கரமான என்ன சொல்றது, இந்த ஏஐ எல்லாம் பயங்கரமா மாற்றக்கூடிய ஆட்களாக நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது. நீங்க கலை சம்மந்தப்பட்ட ஆட்களாக இருந்தால் 1க்கு 2 கேமரா வாங்கி போறது, அதுல ஒரு நுட்பமா ஒரு கோர்ஸ் படிக்கிறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்ய போறீங்க. ஏன்னா 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு கொஞ்சம் நல்ல பார்வைப்படனால இது எல்லாமே நடக்க போகிறது. கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கு. அம்மாவோட ஹெல்த்தை வந்து கண்டிப்பா பாத்துக்கணும், உங்களுடைய ஹெல்த்தை பாத்துக்கணும். கொஞ்சம் வெளியில போனா அந்த சில் வாட்டர் குடிக்காம பாத்துக்கோங்க. மற்றபடி நல்லா இருக்கு. கன்னிராசிக்காரங்களுக்கு நெகட்டிவா சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. 5 கிரகங்களுடைய பார்வையும் 7ஆம் இடத்தில் விழுவதனால் கொஞ்சம் வீட்டுல மட்டும் வெள்ளை போர்வையை மேனுஃபேக்சர் பண்ணி ஒரு 2.5 வருஷத்துக்கு தேவைப்படுது. அதனால மொத்தமா சொல்லிடுங்க இப்போதைக்கு. அதுதான் வீட்டில் மட்டும் கொஞ்சம் வந்து இருக்கணும். என்ன மேடம் இப்போதான் சொன்னீங்க காதல் இனிக்கும் ரொமான்ஸ்லாம் வரும்னு, இல்லையா அப்படின்னா இந்த ஒரு மாசம் காணல் நீர் மாதிரி வரும். அடுத்த மாசம் சனி சும்மா விட்டுருவாரு. அது எப்படி கன்னிராசிக்காரன் மட்டும் ஜாலியா இருக்கலாம், எனக்கு ஒரு வேல்யூ இல்லாம பண்றீங்க பாரு அப்படின்ற மாதிரி அவர் யோசிப்பாரு. அதனால வீட்டில் மட்டும் குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் அமைதியாக போகக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த பங்குனி மாதம் அப்படின்றது இருக்கு. யாரை பிடிச்சுக்கணும்? பெருமாளை பிடிச்சுக்கோங்க. தாயார் வழிபாடு, தாயாருக்கு தாமரைப்பூ கொடுத்து வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டைம் பீரியடாக இருக்குது. நிறையா வந்து தாமரைப்பூ கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய, மகாலட்சுமிக்கு வழிபாடு செய்யக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை வசந்தமாவதை கண்கூடாக உணர்.